எத்தனை காலம் கடந்தாலும் போற்றக்கூடியவர் கவிஞர் கண்ணதாசன். காலத்தால் அழியாத பாடல்களுக்கு சொந்தக்காரர். வரிகளில் வலிமையும் அர்த்தமும் நிறைந்த அவரது பாடல்கள் தமிழ் சினிமாவின் பொக்கிஷம். இப்படியான புகழுக்கு உரித்தவரான கண்ணதாசனின் சில தூதுவிடு சம்பவங்கள் நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் கண்ணதாசன் எழுதிய நலந்தானா பாடல் குறித்த சுவாரஸ்ய சம்பவத்தை கேட்கலாம். சினிமாவை கடந்து அரசியலில் ஈடுபாடு கொண்டிருந்தார் கண்ணதாசன். அறிஞர் அண்ணா மீது கொண்ட அன்பால் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தன்னை இணைத்து கொண்டார். பின்னர் 1961ஆம் ஆண்டு ஏப்ரல் 9ஆம் தேதி கருத்து வேறுபாடு. அதன் காரணமாய் கட்சியிலிருந்து விலகி EVK சம்பத்துடன் இணைந்து தமிழ் தேசிய கட்சியை தொடங்கினார். அந்த கட்சி காங்கிரசுடன் இணைந்தது. அதனால் காங்கிரஸில் இருந்தார் கண்ணதாசன். 1967இல் அண்ணா தலைமையில் திமுக ஆட்சியை பிடித்தது. அந்த காலகட்டத்தில் அண்ணாவுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சியிலிருந்த கண்ணதாசன் அண்ணாவை நேரில் சந்தித்து நலம் விசாரிக்க முடியவில்லை. விரக்தியுடன் இருந்தார். இந்த நேரத்தில்தான் ஏ.பி. நாகராஜன் தில்லானா மோகனாம்பாள் படத்தில் வரும் காட்சியை சொல்லி அதற்காக பாட்டெழுத கேட்டுக்கொண்டார். உடனே தன்னுடைய சூழலும் பாடலின் சூழலும் ஒத்துப்போகிறதே, அண்ணாவை நலம் விசாரிப்பது போல நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலம்தானா எனத் தொடங்கும் பாடலை எழுதினார். முதல்வராக பதவியேற்றதால் பலரின் கண்பட்டதில் இப்படி ஆகிவிட்டது என்பதை விளக்கும் வகையில் கண்பட்டதால் உந்தன் மேனியிலே புண்பட்டதோ அதை நான் அறியேன் என்று எழுதினாராம். திரைப்படங்களை பார்ப்பதில் ஆர்வம் கொண்ட அண்ணா இதை அறிந்து கொண்டார். தில்லானா மோகனாம்பாள் படத்தை பார்த்தார். படத்தில் சிக்கல் சண்முக சுந்தரம் என்கிற நாதஸ்வர வித்வானாக சிவாஜியும் மோகனாம்பாள் என்கிற பரதநாட்டிய கலைஞராக நாட்டிய பேரொளி பத்மினியும் நடித்திருப்பார்கள். சண்முக சுந்தரம் கையில் வெட்டுக்காயம் பட்ட நிலையில் நாதஸ்வரம் வாசிக்க அவரிடம் பாடலில் நலம் விசாரிப்பது போல வரும் காட்சியில்தான் நலந்தானா பாடல் இடம்பெற்றிருக்கும். பாடல் முடிவடைந்ததும் லேசான புன்னகையுடன் அண்ணா, இது கண்ணதாசன் எனக்காக எழுதின பாட்டு என்று மெல்லிய குரலில் சொன்னாராம். அண்ணா மீதான கண்ணதாசனின் பாசமும் அதை புரிந்து கொண்ட அறிஞர் அண்ணாவின் அன்பும் நலந்தானா பாடல் ஒலிக்கும் வரை ஒலித்து கொண்டே இருக்கும்.